எல்லாம் இன்பமயம். பூமியிலே சில செடிகள் பூக்கும், சில செடிகள் பூவில்லாமல் காய்க்கும். ஏகப்பட்ட விஷயங்களில் பூக்கிறதுல பூத்த பூவுக்கு காய் கூட பிடிக்க முடியாமல் கொட்டிவிடும். இது போலத்தான் இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு ஆத்மாவும் அதனுடைய செயல்பாடுகளாலே பூக்கும். அந்த செயல்பாடுகள் ஏடாகுடமாக இருந்தால் பூவிலேயே கீழே விழுந்துடும். அப்போது மற்றவர்களுக்கு அது பயன்படாமல் போயிடுறது. இயற்கை தந்தது இந்த பூமியிலே இயற்கை நம்மை ஆட்டுவிக்கின்ற வழியிலே நாம் சரியாக சென்றால் பூ காயாகும், காய் பழமாகும். ஆனால் ஏதோ ஒரு இடையிலே ஒரு மாற்றம் ஏற்பட்டால் பூ கருகிவிடும், காய் அப்படியே விழுந்துவிடும். இப்படித்தான் வாழ்க்கை இருக்கிறது. நாம் சில நேரங்களில் மோகத்திலே விழுந்து விடுகிறோம், தாபத்திலே போய் தணிந்து விடுகிறோம். இதனாலே என்ன ஆகிறது? அந்த மோகமும் தாபமும் மனிதனை குழப்பத்திலே ஏற்படுத்திவிட்டு சாய வைத்து விடுகிறது. ஆகவே செய்கின்ற செயல் மோகத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும். தாபம் என்பது நாம் எந்த தர்மத்தை கடைபிடித்து நடக்க வேண்டும். இந்த மோகமும் தாபமும் மனிதனுடைய வாழ்க்கையில் சரியாக ஒரு கட்டுப்பாடோடு இருந்தால், கண்ணியத்தோடு இருந்தால் போற்றப்படுவான். நாம் போற்றுதலுக்குள்ளாவோமா? எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.